அந்த தோலுக்குள்ள தேங்கி நிக்குது. ஆணுக்கு மாத்திரம் அப்படி ஒரு அம்சம் இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுறான், விந்துக்குள்ள ஒரு அளவுக்கு வெளியே வந்துட்டா கூட அதுல ஒரு பகுதி அங்க வந்து தேங்கி உள்ள நிக்குது. உள்ளுக்குள்ளேயே இருக்கிற வரைக்கும் எதுவும் கேடு செய்யல. நம்ம வயிற்றுக்குள்ளே சிறுநீர் இருக்கத்தான் செய்யுது, ஒண்ணும் செய்யாது. வெளியே வந்துருச்சுன்னு வைங்க, அதனுடைய வேலை கிருமிகள்லாம் பரவ ஆரம்பிச்சிடும். அப்ப இந்த கிருமிகள்னால பாலியல் நோய் பலவித சமாச்சாரங்கள் ஏற்படுதுன்னு சொல்லி இன்றைய அறிவியல்ல ப்ரூவ் பண்ணியிருக்கிறான். இதை விட பெரிய ப்ரூஃப் என்னன்னு கேட்டா, சவுத் ஆப்பிரிக்காவுல போய் ஒரு ஆராய்ச்சி பண்ணி விருத்த சேதனம் பண்ணுவது வந்து எய்ட்ஸ் நோயையும் தடுக்கிறது. எய்ட்ஸ் நோயுடைய கிருமிகள் வந்து அந்த தோல் மூடி இருக்கும் பொழுது அதிக நேரம் வாழக்கூடிய நிலைமை ஏற்படுது. இல்லைன்னு சொன்னா அந்த குடும்பம் ஈடுபட்டவன கழுவி விட்டா ஓடி போயிடும், தங்குறதுக்கு இடம் கொடுக்காது என்று இன்றைக்கு அறிவுபூர்வமாக அதை செஞ்சு அதுக்குரிய ப்ரூஃப் யாருக்காவது வேணும்னு சொன்னா அந்த மூலத்தோட நான் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா அனுப்பி வைப்போம். அந்த விஞ்ஞான கண்டுபிடிப்பை வந்து எந்த நூல்ல எந்த இஷ்யூல என்ன கிரவுண்ட்ல ஆராய்ச்சி பண்ணப்பட்டதுன்னு கேட்டீர்களேயானால், அவர்கள் Media வேர்ல்டுக்கு கடிதம் எழுதினீர்களேயானால் அதனுடைய ஜெராக்ஸையும் நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். அது வந்து நல்லதுன்னு சொல்றாங்க. இன்றைக்கு எடுத்துக்கொண்டீர்களேயானால் மேல் நாடுகள்ல விருத்த சேதனம் செய்யறதை வந்து வலியுறுத்திடுறாங்க, குழந்தைகள்ல பண்ணி விட்டுறாங்க. அமெரிக்காவில நிறைய பேருக்கு செய்யறாங்க. யூதர்கள் இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்ரேல்ல கம்பல்சரியா எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனால ஒரு நன்மை தான் ஏற்படுது ஒண்ணு. ரெண்டாவது வந்து தாம்பத்திய வாழ்க்கைக்கு இந்த விருத்த சேதனம் ரொம்ப உதவி செய்யுது அப்படின்னு சொல்லி தமிழகத்தில் உள்ள ஒரு பிரபல எழுத்தாளர் வந்து காரண காரியத்தோடு எழுதியிருக்கிறார். அவர் யார்? அந்த எழுத்தாளர் உங்களுக்கு தான் தெரியும், தமிழ்வாணன், பெரிய எழுத்தாளர். அவர் வந்து ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறார். புஸ்தகத்துக்கு பேரு முஷ்டி மைதுனம். அது ஏன் அப்படி பேர் கொடுத்தாருன்னு சொன்னா அது Tamil ல கொடுத்தா அசிங்கமா இருக்கும், அதனால அவர் முஷ்டி மைதுனம்னு கொடுத்துட்டார். முஷ்டி மைதுனத்துக்கு என்ன அர்த்தம்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்க. ஒரு அசிங்கமான வார்த்தை அது. அந்த வார்த்தையை Tamil ல சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி முஷ்டினா கை, மைதுனம்னா என்னன்னு விளங்கிக்கிறீங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு அர்த்தம் வரக்கூடாதுங்கிறதுனால அவர் என்ன பண்ணிட்டாருன்னா சமஸ்கிருதத்துல அதுக்கு நேம கொடு. புஸ்தகம் Tamil புஸ்தகம் தான், முஷ்டி மைதுனம்னு வேற லாங்குவேஜ் நினைச்சுக்க கூடாது. அந்த முஷ்டி மைதுனம்ங்கிற புஸ்தகத்துல அவர் என்ன எழுதுறாருன்னு கேட்டா, விருத்த சேதனம் பண்ணி விட்டார்களே ஆனால் அந்த முனையில, இது செக்ஸா எடுத்துக்கிற கூடாது, அது ஒரு சயின்டிபிக்கான ஒரு விஷயமா இருக்கனால நான் சொல்றேன். அது வந்து அந்த அதிகமான உரசி ஆடையில ஜட்டியில வேட்டியில உரசுது பாருங்க, தொடையில அப்படி உரசி உரசி அந்த கூச்சம் வந்து குறைஞ்சு கூச்சத்தை தாங்கக்கூடிய சக்தி அதிகமாகிக்கிறோமா. அப்படி ஆகுறதுனால ஒரு கூடுதலான நேரம் தாம்பத்திய வாழ்க்கையில ஒரு ஆண்களுக்கு துரிதை ஸ்கலிதம் இருக்குல்ல, அதை தடுத்து நிறுத்தும். கூச்சம் தான் டக்குன்னு விந்த வெளிப்படுத்துது. அந்த கூச்சம் ஆகாம இருக்கிறதுக்காக வேண்டி நம்மளே இருக்குன்னு வைங்களேன், லேசா தொட்டா கூச்சம், திருப்பி திருப்பி 100 தடவை தொட்டு பாருங்களேன், மரத்து போயிடும். மரத்து போற மாதிரி ஆக்கிட்டோம்னு சொன்னா அது நல்லதுன்னு சொல்லி அவர் ஒரு கிரவுண்ட்ல எழுதியிருக்கிறார். இது எந்த அளவுக்கு விஞ்ஞானபூர்வமான தெரியாது, அது விஞ்ஞானபூர்வமா அவர் எழுதல, அவர் ஒரு காரண காரியத்தில் எழுதியிருக்கிறார். இது மாதிரியான ஒரு நன்மையெல்லாம் இருக்கிறதுனால, ஒரு சுகாதாரமும் இருக்கிறதுனால அதை வந்து நம்ம இஸ்லாமியர்கள் கடைபிடிக்கிறாங்க. அது வலியுறுத்தப்பட்ட ஒரு நடைமுறை, கட்டாயம் ஒண்ணும் கிடையாது, செஞ்சா நல்லது.
வேற
15 25 சாரி.
அவர் மூணாவது கேள்வி வருது, எப்படி எடுத்தார்? ரெண்டு டோக்கன் எடுத்தான்னு தெரியல. ம்
என்னுடைய பெயர் சரவணகுமார், தாம்பரத்தில் வருகிறேன்.
ம்
ஹலோ,
சொல்லுங்க சொல்லுங்க.
Quran இல் வந்து நபிமார்கள் வந்து எல்லா சமுதாயத்திற்கும் எல்லா இடத்திற்கும் நான் அனுப்பியிருக்கிறேன் என்று ஒன்று பல லட்ச நபிமார்கள் வந்திருக்கிறார்கள். அதில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். உங்களுக்கு அவரை பொறுத்தவரை அவர் இறை தூதர். அதே போல் Quran வந்து உங்களுடைய வேதம். அதே போல் இந்தியாவில் ஒரு இறை தூதர் வந்திருக்க வேண்டுமா அல்லவா, அந்த மொழிப்படி பார்த்தால்.
கண்டிப்பா. ம்
அதே மாதிரி இந்துக்களுக்கும் ஒரு இறை தூதரும் ஒரு இறை வேதமும் வந்திருக்க வேண்டும்.
ஆமா.
அந்த இறை வேதம் எது? அந்த இறை தூதர் யார்?
ம்
இந்தியாவிற்கு வந்த இறை தூதர் யார்? இந்துக்களுக்கு வந்த இறை தூதர் யார்? இறை வேதம் எது என்பது நீங்கள் தெரியப்படுத்தவும். அது Quran இல் கூறப்படவில்லை என்றால் ஏன் கூறப்படவில்லை?
ம்
ஏனென்றால் அந்த நாளில் கண்டிப்பாக நபிகள் வாழ்ந்த காலத்தில் பல மதங்கள் இருந்தன. கிறிஸ்துவ மதம், யூத மதம் போன்றவை. கண்டிப்பாக இந்து மதம் இருந்திருக்க வேண்டும் என்ற உருவ வழிபாடு இருந்திருக்கின்றது. அப்பொழுது அவர் கொண்டு வந்த வேதத்தில் இதை ஏன் குறிப்பிடவில்லை என்ற ஒரு காரணத்தை சொல்லவும். இரண்டாவது, Quran இல் வந்து நீங்க படிக்கின்றீர்கள், அது உங்களுடைய வேதமாக தெரிகின்றது. அதை படித்து நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் ஆராய்ச்சி பண்ணலாம், ஏற்றுக்கொள்ளலாம் என்று கூறும் நீங்கள், அதே போல் மற்ற மத நூல்கள், மற்ற மத வேதங்கள் என்று கூறப்படுபவற்றை ஏன் படித்து ஆராய்ச்சி பார்க்கக்கூடாது, ஏன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது? நீங்கள் ஒரு முறை சொல்லும்போது ரம்ஜான் ஒன்றின் போது இந்த கோடீஸ்வர நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்க்கும்போது ராமாயண மகாபாரதம் மற்ற வேதத்திலிருந்து கொள்கிறீர்கள், அதை நீங்கள் அறிந்து கொள்ள தேவையில்லை, அது நமக்கு சம்பந்தம் இல்லாத என்று சொல்கிறீர்கள். அப்போது எங்களுக்கு எந்த விதத்தில் Quran சம்பந்தமானது? அதை பற்றி தெரிந்தால் தானே என்ன என்று தெரிந்து ஆராய்ந்து கொள்ள முடியும். அதே போல் நீங்களும் மற்றதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் அல்லவா? அதை தெரிந்து கொள்ளாமல் ஒரு பக்கம் மட்டும் பார்த்துவிட்டு முடிவெடுப்பது எந்த விதத்தில் நியாயம் என்பதை தெரியப்படுத்தவும்.
அதாவது Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, அவர் கேள்வி, முகமது நபியை அல்லாஹ்வுடைய தூதர் நாங்க நம்புறோம். அவர் மட்டும் தூதர் நாங்க நம்பக்கூடாது. அவருக்கு முன்னாடி உலகத்தின் பல நாடுகளுக்கும் பல பகுதிகளுக்கும் பல மொழி பேசக்கூடிய மக்களுக்கும் பல தூதர்கள் வந்திருக்கிறார்கள் என்று நாங்க நம்பணும். அவர் மட்டும் தூதர் நாங்க நம்பக்கூடாது. முகமது நபிக்கு முன்னாடி ஒவ்வொரு மொழிக்கும் தூதர் வந்திருக்கிறாங்க, ஒவ்வொரு சமுதாயத்துக்கு தூதர் வந்திருக்கிறாங்க என்றெல்லாம் Quran சொல்லுது, நாங்க நம்பணும். அவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, அப்படின்னா இந்தியா எவ்வளவு பெரிய நாடு, இந்தியாவுக்கு ஒரு தூதர் வந்திருக்கணும்ல, அவர் யாரு? இந்தியாவுக்கும் ஒரு வேதம் கொடுக்கப்பட்டிருக்கணும்ல, அது எது? அதான் கேள்வி. இந்தியாவுக்கு ஒரு தூதரா? ஆயிரக்கணக்கான தூதர் வந்திருப்பாங்க. வழங்குதா? ஒரு காலகட்டத்துக்கு ஒரு தூதர் வச்சு பாத்தீங்கன்னு சொன்னா ஏராளமான தூதர், ஒரு தூதர் அல்ல. இந்த இந்திய நாட்டுக்கு வழிகாட்டுவதற்காக எண்ணற்ற தூதர்கள் வந்திருப்பாங்க. இந்தியாவிலே மொழி எத்தனை மொழி இருக்குது, அத்தனை மொழிக்கு தூதர் வந்திருப்பாங்க. ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு தூதர் வந்திருப்பாங்க. அப்படித்தான் நாங்க நம்பணும்னு Islam சொல்லுது. அவர் கேள்வி என்ன, அவர் யாருன்னு கேட்கிறாரு. யாருன்னு Islam Quran சொல்லவே இல்லை. ஏன் சொல்லலன்னு கேட்டா, ஒரு ஆளை அனுப்பி இருந்தா சொல்லலாம், ஒரு 10 பேரை அனுப்பி இருந்தா லிஸ்ட போட்டு சொல்லலாம். அனுப்பப்பட்டவர்கள் எவ்வளவுன்னு கேட்டா அது லட்சத்துக்கு மேல போகும் போல. பல்லாயிரக்கணக்கான பேரை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எத்தனை லட்சம் வருஷம் ஆச்சு உலகம் படைக்கப்பட்டு, இவ்வளவு பேரையும் குறிப்பிடுறதா இருந்தா இப்ப இருக்கிற Quran மாதிரி பேரை குறிப்பிடுறதுக்கு மட்டுமே ஒரு 10 Quran வேணும். மற்ற போதனைகள்லாம் விட்டுப்புட்டு நேம் பட்டியல் போடுவதா இருந்தா கூட, இல்ல நேம் பட்டியல் போடுறதா இருந்தா கூட அவ்வளவு வேணும். Quran ல எவ்வளவு சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா வெறும் 24 பேரை தான் சொல்லி இருக்குது. முகமது நபியும் சேர்த்து 25 பேர். Quran ல 25 நபர்களுடைய பெயரை சொல்லிவிட்டு இந்த சிலர் பெயரைத்தான் உமக்கு சொல்லி இருக்கிறோம், இன்னும் சொல்லப்படாத ஏராளமான தூதர்களை அனுப்பி இருக்கிறோம் அப்படின்னு Quran சொல்லுது. அதே மாதிரி வேதங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 4 வேதங்களுடைய பெயர் தான் Quran ல சொல்லப்பட்டிருக்கு. பேரு Quran ஐ சேர்த்து Quran 1, தௌராத்துன்னு சொல்லி யூதர்களுடைய வேதம், கிறிஸ்தவர்களுடைய இஞ்சில்ங்கிற வேதம், தாவீதுக்கு கொடுக்கப்பட்ட ஜபூருங்கிற வேதம், இந்த 4க்கு தான் பெயர் சொல்லி இருக்குது. மொத்தமே 4 வேதம் நினைச்சுக்கிறாதீங்க, இது அல்லாத இன்னும் எவ்வளவு வேதங்கள் இருக்கிறது அப்படின்னு Quran முடிச்சுக்கிறது. முக்கியமான சில சேவைகள் செஞ்சவங்க, சில தியாகம் பண்ணவங்க, அடி உதைக்கு ஆளான பிறகு கொள்கையில பிடிப்பா இருந்தவங்க, அவங்கள சொல்வதற்கு தான் அந்த வரலாறு கூட சொல்லி Islam வந்து பெயர் பட்டியலை வாசிக்கிறதுக்காக கூட அதை சொல்லல. எவ்வளவு உறுதியா இருந்தாங்க பாத்தீங்களா, எவ்வளவு பெரிய எதிரிகளை சந்திச்சாங்க பாத்தீங்களா, கொள்கை விலை பேசல பாத்தீங்களா, நெருப்பு குண்டத்துல போட்டா கூட உறுதியா நின்னாங்க பாத்தீங்களா, பெத்த தகப்பனா இருந்தாலும் சத்தியத்தை சொன்னாங்க இல்லையா பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தியாகம் பண்ணியவர்களுடைய வரலாறை சொல்லி ஒரு படிப்பினைக்காக வேண்டி ஒரு 25 பேருடைய வரலாறை சாட்டா Quran சொல்லுது. மத்ததை எப்படி சொல்லியிருந்தா பொதுவா சொல்லிப்படுது. பேரு சொல்லல, உனக்கு சொல்ல முடியாது, பேர் சொல்லாத நிறைய பேர் இருக்கிறாங்க, அதனால இப்ப என்ன செய்யணும், எப்படி சொல்லப்படும் நாங்க அப்படிதான் நம்பணும். இந்தியாவுக்கு தூதர்கள் வந்திருக்கிறாங்க, நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, Tamil க்கு எத்தனை தூதர்கள் வந்திருப்பாங்க, அவர்கள் யார் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் கண்டிப்பாக இறை தூதர்கள் வந்தார்கள் என்று நாங்கள் நம்பணும். அவ்வளவுதான் நினைக்கணுமே தவிர எங்களுக்கு சொல்லப்படாத ஒன்றை இது இறைவேதம், அது இறைவேதம், இவர் இறை தூதரு, அவர் இறை தூதர்னு சொன்னா அப்ப இறை தூதர் அவர் இல்லைன்னு வைங்க, கடவுளுக்கு கோபம் வரும். ஏன்னா நான் அனுப்பாத ஒரு ஆள் நீ எப்படி தூதர்னு சொன்ன அப்படின்னு வந்துடும். பொதுவா தான் நாங்க நம்பணும், அவ்வளவுதான். சொல்லப்படல.
26, 26.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சொல்லுவாங்க,
என் பேர் சந்தீப் மூர்த்தி, செங்கல்பட்டுல இருந்து வந்திருக்கேன். தாலிபான் சிலையோட இப்ப Islam வன்மையா கண்டிக்கிறதா? ரெண்டாவது வந்து அதை Islam மூலியமா விளக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க இப்பதான் வந்தீங்களோ, லேட்டா வந்தீங்களா?
இப்ப லேட்டா வந்தீங்களா?
முதல்ல சொன்னாங்களே இவர் கேள்வி 3 தடவை இது முதல்ல வந்துருச்சு, நீங்க முதல் வரலையோ?
இல்ல, முதல்ல தாலிபான் தானே விவாதமாகவே அமைஞ்சு. 27.